Om Sairam. என் அன்பு குழந்தையே, என்னை நம்பி ஒரே ஒரு நிமிடம் கேள். இன்னும் சற்று நேரத்தில் உன் தீராத பிரச்சனை அதிசயமாக தீர்ந்துவிடும். எப்படி சரியாக போகிறது என்று மலைக்கக்கூடிய உன் பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்ற அளவுக்கு மாயமாக மறையப் போகிறது. நான் உன்னோடு இருக்கும்போது கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்கக்கூடாது. உன்னுடைய பிரச்சனை இப்போது எந்த இடத்திற்கு எவ்வளவு தொலைவில் உன்னை இழுத்து சென்று விட்டது என்று பார்த்தாயா? நான் அடிக்கடி சொன்னேன், எவ்வளவு பணம் சம்பாதித்தாய் என்பது முக்கியமல்ல, உன் துன்பத்தில் பங்கு கொள்ள எத்தனை மனிதர்களை நீ சம்பாதித்தாய் என்பதில்தான் நீ வாழும் வாழ்விற்கான அர்த்தம் உள்ளது என்று எத்தனை முறை சொன்னேன். உன்னை எப்படி தள்ளிவிட்டார்கள் பார்த்தாயா? பிரச்சனை என்ற படுகுழியில் தள்ளிவிட்டார்கள். தயவு செய்து ஒரு நாளும் உன் குறையை நியாயப்படுத்தி கொள்ள பழகாதே. அதை ஏற்றுக்கொள். குறைகள் இருந்தால் ஏற்றுக்கொள். ஏன்னா கடைசி வரை நட்பு இருப்பது பெரிய விஷயம் அல்ல, இடையில் துரோகியாக மாறாமல் இருக்கணும். அதுதானே உண்மையான நட்பு. உனது கடின உழைப்பை செலுத்திக் கொண்டே இரு. உன் தலைமுறை மாறுவது உன் கையில் தான் உள்ளது. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, வாழ்க்கையில் ரிஸ்க் எடுத்தாதான் ரிச்சாக முடியும். யாராயிருந்தாலும் அளவோடு பழகு. எதையும் யார்கிட்டையும் எதிர்பார்த்து நிற்காதே. தெரியாமல் கூட யாரையும் அளவுக்கு அதிகமாகவும் நேசித்து விடாதே, அளவுக்கு அதிகமாகவும் திட்டி விடாதே. உனக்கு எப்பவும் நீ மட்டும்தான் ஆறுதல் என்பதை தெரிஞ்சுக்கோ. ஒரு கட்டத்துக்கு மேல் நம்பிக்கை என்னும் தூணும் பாரம் தாங்காமல் உடைந்துதான் போகிறது. நீயே நேரடியாக உன் அனுபவத்தில் தெரிந்து கொண்டாய்தானே. சந்தோஷம் அவ்வளவு சுலபத்தில் கிடைத்து விடுமா? சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதில் இல்லை, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதில் தான் உள்ளது. தயவு செய்து உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் மட்டுமல்ல, பிரச்சனைக்குரிய ஆட்களையும் தூரத்தில் வைத்துவிடு.
ஏன்னா பிரச்சனைகள் என்பது நிலவை போன்றது. ஒரு நாள் பிரகாசமாக இருக்கும், ஒரு நாள் மங்கலாக இருக்கும், ஒரு நாளோ காணாமலே போய்விடும் தங்கமே. பிரச்சனைகளை தீர்க்க பழகிக்கோ, கவலைகளை மறக்க பழகிக்கோ. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கே வாழ்க்கை என்பதை நீ முதலில் புரிஞ்சுக்கோ. ஏன் நான் சொல்வதை மட்டும் நீ கடைபிடித்தால் போதும், உனக்குள்ள பிரச்சனைகள் தீர்வதோடு வாழ்நாள் முழுவதும் எந்த நோய் கூட வராது. பசி, தாகம், உடல் உழைப்பு, தூக்கம், ஓய்வு, மன அமைதி, பசி. இந்த பசியை ஏன் முதலில் சொல்கிறேன் அல்லவா தெரியுமா? உன் உடலுக்கு உணவு தேவையா இல்லையா என்பது சுவரில் தொங்கும் கடிகாரத்திற்கு தெரியுமா? தெரியாதுதானே. பின் ஏன் நேரம் பார்த்து சாப்பிடுகிறாய்? யாரெல்லாம் நேரம் பார்த்து வேளா வேலைக்கு சரியாக சாப்பிடுகிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய நோயாளியாக போகிறார் என்றுதான் அர்த்தம். பசியின் அளவு தெரியாமல் அதிகமாக உண்டுவிட்டால், நோய் அளவில்லாமல் வரும்போது பசியே இல்லாமல் சாப்பிட்டால் என்னவாகும்? உணவை பசித்து சுவைத்து சுவைத்து கவனித்து இடையில் தண்ணீர் குடிக்காமல் சாப்பிட பழகிக்கோ. முதலில் உன் பசி முக்கியம் தங்கமே. பிரச்சனை என்றால் வாழ்க்கையில் வரும், வாழ்க்கையில் எந்த விதத்தில் வேண்டுமானாலும் வரும். அதனால்தான் இந்த 6 வழிகளை நீ கடைபிடித்தால் உனக்குள்ள பிரச்சனைகள் தீர்வதோடு வாழ்நாள் முழுவதும் எந்த நோயும் வராது என்று சொன்னேன். தாகத்தை தீர்த்துக்கொள். உடல் உழைப்பு மிக மிக அவசியம். உடலுக்கு வேலை கொடுத்தால்தான் நீ அடுத்தபடி எடுத்து வைக்க முடியும். நீ வேலை கொடுத்தால்தான், உடலுக்கு வேலை கொடுத்தால்தான் தூக்கம் வரும். மனதிற்கு வேலை கொடுத்தால் தூக்கம் வராது. மனதிற்கு மட்டும் வேலை கொடுத்து விட்டு நீ தூக்கத்தை எதிர்பார்க்க கூடாது. ஒரு நாள் குனிந்து நிமிர்ந்து உடலுக்கு வேலை கொடுத்துப்பார், எப்படி தூக்கம் வருகிறது என்று. நீ தலைகீழாக நின்றாலும் கோடி கோடியாக கொடுத்தாலும் இரவு உறக்கத்தை உன்னால் ஈடு செய்யவே முடியாது. தூங்கு தங்கமே. தூங்கினால் எந்த பிரச்சனையும் இல்லை. சற்று ஓய்வெடு. ஓய்வு எடுக்கும் நேரத்தில் உன் மனது நிம்மதிக்கு ஓய்வு கண்டிப்பாக அவசியம் தங்கமே. மன நிம்மதி ஒன்று இல்லை என்றால் பின் கீழே சறுக்கி பழைய நிலைக்கு சென்று விடுவாய். மனம் நிம்மதியாக இருக்க யாரிடமும் எதற்காகவும் கடன் வாங்கக்கூடாது. உனக்கு பிடித்ததை செய், பிடித்த வேலை செய். நிம்மதியை தேடி ஏதாவது ஒரு இடத்திற்கு சென்று வா.
நான் சொல்வது புரிகிறது தானே? உள்ளத்தில் ஒன்று உதட்டில் ஒன்று என்று ஒருபோதும் வாழ்க்கையை வாழ்ந்து விடாதே. சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. தனியாக இருந்தால் பரவாயில்லை, தனியாக இருந்தால் பரவாயில்லை தங்கமே. துவண்டு போதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோ, இதுவும் கடந்து போகும் என்று. நிச்சயமாக கடந்து போகும், பயப்படாதே. உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கு உயிரில்லை, ஆனால் நீ அதை பெரிதாக எடுப்பதால் தான் பயப்படுகிறாய். அதனால் உன் கவலை என்னும் சேற்றில் விழாத நடைபோடு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பதை உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் தங்கமே. ஒன்று சொன்னால் கோபிப்பாய் என்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் நீதான் காரணம். யோசிக்காமல் செய்யும் காரியத்தால் உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள். இப்போது பிரச்சனைகள் தடங்கல்கள் என்று நிறைய வந்து அமுக்கிவிட்டது. கவலையே படாதே. மனதை உறுத்தி கொண்டிருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரப்போகிறது. நிச்சயமாக தீர்வு கிடைத்துவிடும் தங்கமே. கவலையே படாதே. உன் பிரச்சனைகள் குறையும். அடுத்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உன்னுடைய சாதுரியத்தின் மூலம் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பாய். கண் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்துவிடும். பணம் சம்பந்தப்பட்டு பிரச்சனைகள் இருக்கிறது, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாய், அந்த பிரச்சனையும் இருக்கிறது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகிவிடும் தங்கமே. நிச்சயமாக கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வந்துவிடும். கவலையே படாதே. அர்த்தமுள்ள முடிவை மட்டும் எடுத்துக்கோ. அர்த்தமுள்ள முடிவுகளை எடுக்காமல் எப்போதும் வேலையை செய்வதால் மட்டும் முன்னேற்றம் அடைய முடிந்து விடாது. தயவு செய்து உன் சாயி சொல்வதை கேள். அனைத்தும் நல்லபடியாக நடந்து முடியும் உனக்கேற்றவாறு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.